தலைப்பு செய்திகள்.
அரசாங்கம் நாட்டை அழிக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்து விளக்கமளிக்க நான் தயார். மிகிந்தலை ராஜமகா விகாரையின் விகாராதிபதி. ஏப்ரலில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். அரிசி ஆலைகள் உரிமையாளர் சங்கம். இலங்கையில் 13 நாட்களில் 82 பேர் உயிரிழப்பு. களைகட்டிய தைப்பொங்கல்.
விரிவான செய்திகள்.
அரசாங்கம் நாட்டை அழிக்கின்றது. இது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து விளக்கமளிக்க நான் தயாராக உள்ளேன் என மிகுந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வலவா ஹங்குணவெவ தம்மரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே மிகுந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஏப்ரல் மாதமளவில் நாட்டில் பச்சை அரிசி மற்றும் நாட்டரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக மரத கஹமுல சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலைகள் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. சம்பா மற்றும் கீரி அரிசி விலைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என அரசாங்கத்தின் தலைவர் PK Ranjith தெரிவித்துள்ளார். தற்போதைய சந்தை நிலவரம் குறித்து அவர் மேலும் கூறியதாவது: இன்றைய நிலவரப்படி மரத கஹமுலவில் முதல் தர நாட்டரிசி ஒரு கிலோவின் மொத்த விலை அதிகபட்சம் 225 ரூபா வரை உள்ளது. வெள்ளை பச்சை அரிசி 208 முதல் 212 ரூபா வரையிலும், சிவப்பு பச்சை அரிசி வகைகள் 205 முதல் 210 ரூபா வரையிலும் விற்பனையாகின்றன. இருப்பினும் சம்பா மற்றும் கீரி சம்பா மிக அதிக விலையில் உள்ளன. கீரி சம்பா 340 ரூபாவையும் சம்பா 260 ரூபாவையும் கடந்து செல்கின்றன. சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசியின் விலை அதிகரிக்கும் போது விவசாயிகள் அவற்றை பயிரிட செல்வதால் வெள்ளை பச்சை அரிசி மற்றும் நாட்டரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும். ஆகையால் நெல் விலை அதிகரிப்பதாயின் இந்த மூன்று வகைகளுக்கும் விவசாயிகளுக்கு நியாயமான விலை வழங்கப்பட வேண்டும். பண்டிகை காலத்தில் சம்பா மற்றும் கீரி சம்பா விலைகள் மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த ஆண்டின் முதல் 13 நாட்களில் இடம்பெற்ற 77 விபத்துகளில் 82 பேர் உயிரிழந்துள்ளதாக வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் WPJ Senathira தெரிவித்துள்ளார். விபத்துக்களில் பெரும்பாலானவை மதுபோதையில் வாகனம் செலுத்தியதால் ஏற்பட்டவை என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு நாளைக்கு மது போதையில் வாகனம் செலுத்தும் 500 பேர் கைது செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மது போதையில் வாகனம் செலுத்துவோரை கண்டறிவதற்கு போதுமான அளவு மூச்சு பரிசோதனை கருவிகள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மதுபானம் அல்லது போதைப்பொருள் பாவித்த பின்னர் வாகனம் ஓட்டுபவர்களை அடையாளம் காண்பதற்கு நடமாடும் போதைப்பொருள் சோதனை அலகுகள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் வாழும் தமிழ் மக்கள் இன்றைய தினம் உழவர் திருநாளாம் தைப்பொங்கலை கொண்டாட தயாராகி வருகின்றனர். உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடுவதற்கு மக்கள் தயாராகி வருவதுடன் யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் மலையகம் போன்ற பகுதிகளில் பொங்கல் வியாபாரம் களை கட்டியுள்ளது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வாக்குக்கு இணங்க இன்றைய தினம் உழவர் திருநாளாம் தைப்பொங்கலை மக்கள் சிறப்பாக கொண்டாடவுள்ளனர். இந்நிலையில் வவுனியாவில் தைப்பொங்கல் பண்டிகையின் வியாபாரம் தற்போது மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. வவுனியா நகரில் அதிக சன நெரிசல் காணப்படுவதுடன் பொங்கலுக்கு தேவையான பானை, அகப்பை, கரும்பு, பட்டாசு, பழ வகைகள் போன்ற பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. கடந்த வருடத்தை விட இம்முறை மக்கள் அதிக ஆர்வத்துடன் பொங்கல் பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர் என்று வவுனியா வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை மட்டக்களப்பில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு நகருக்கு மக்கள் வருகை தந்து பொருட்கொள்வனவில் ஈடுபடுவதை காண முடிகின்றது. மட்டக்களப்பு பொது சந்தை மற்றும் மட்டக்களப்பு நகருக்கு அதிகளவான மக்கள் வருகை தந்து பொருட்களை கொள்வனவு செய்தனர். பொங்கலுக்குரிய பொருட்கொள்வனவிலும் புத்தாடை கொள்வனவிலும் மக்கள் அதிகளவில் ஆர்வம் காட்டுகின்றனர். இதன் காரணமாக நகரில் மட்டக்களப்பு தலைமையக போலீசாரினால் விசேட பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. பல்வேறு பிரதேசங்களிலிருந்தும் அதிகளவான மக்கள் வருகை தருவதன் காரணமாக மட்டக்களப்பு இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட போக்குவரத்து நடைமுறைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தையில் தைப்பொங்கல் வியாபார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளன. உழவு தொழிற்கு ஆதாரமாக விளங்கும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக தைப்பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. அதிகாலையில் மக்கள் துயிலெழும்பி சூரியன் உதயமாகும் நேரத்தில் வாசலில் பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு நன்றிகளை செலுத்துகின்றனர். அந்த வகையில் புதுப்பானை, கரும்பு, மஞ்சள் இலை, பழங்கள் முதலியவற்றை பொங்கலுக்காக கொள்வனவு செய்வதில் மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மலையகத்திலும் தமிழர்கள் தைப்பொங்கலை கொண்டாடுவதற்கு தயாராகி வருகின்றார்கள். தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு தேவையான சிவப்பு அரிசி, சர்க்கரை, பயறு, தேங்காய், பழங்கள் உட்பட பல அத்தியாவசியமான பொருட்களை மலையகத்தின் பிரதான நகரங்களில் மக்கள் மிக ஆர்வத்துடன் கொள்வனவு செய்தனர். ஜப்பானில் 100 வயதை கடந்த முதியவர்களின் எண்ணிக்கை 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நிலவரப்படி 99,763ஆக உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கடந்த 55 ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகரித்து வரும் இந்த எண்ணிக்கையில் 88% பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜப்பானியர்களின் இந்த நீண்ட ஆயுளுக்கு பின்னால் அவர்களின் கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறையும் சமூக கட்டமைப்பும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வயது 80 விழுக்காடு நிறைந்தவுடன் உண்பதை நிறுத்தும் பழக்கம் மற்றும் ஊட்டச்சத்து மிக்க பாரம்பரிய உணவுகள் அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. திட்டமிடப்பட்ட உடற்பயிற்சிகளாக மட்டும் இல்லாமல் அன்றாட வீட்டு வேலைகள், நடைப்பயிற்சி மற்றும் முதுமையிலும் தங்களுக்கு பிடித்தமான பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் தொடர்ச்சியான உடல் இயக்கத்தை பேணுகின்றனர். இது ஜப்பானியர்களை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கின்றது.
ஜப்பானில் அதிக எண்ணிக்கையிலான பெண்கள் நீண்ட காலம் வாழ்வதற்கு அவர்களின் உயிரியல் ரீதியான ஹோர்மோன் பாதுகாப்பும் நோய் வராமல் தடுப்பதற்கான மருத்துவ பரிசோதனைகளை முன்கூட்டியே செய்து கொள்ளும் விழிப்புணர்வும் காரணங்களாக கூறப்படுகின்றன. சமூக ரீதியாக பார்த்தால் ஜப்பானிய பெண்கள் முதுமையிலும் தங்களுக்குள் வலுவான சமூக தொடர்புகளை பேணுகின்றார்கள். நண்பர்களுடன் தினசரி உரையாடுவது அவர்களை தனிமையிலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் காக்கின்றது. அரசு வழங்கும் தரமான பொது மருத்துவ காப்பீட்டின் உதவியுடன் நோய் தடுப்பு சுகாதார நடவடிக்கைகள் மூலம் நோய்கள் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறியப்பட்டு சரி செய்யப்படுகின்றன. இந்த தடையற்ற மருத்துவ சேவை மற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் ஜப்பானை உலகிலேயே நீண்ட ஆயுள் கொண்ட மக்கள் அதிகமாக வாழும் நாடாக ஆக்கியுள்ளது. ஈரானில் உள்ள அமெரிக்க குடிமக்கள் அங்கிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை மற்றும் அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளன. ஈரானில் பொருளாதார மற்றும் விலைவாசி உயர்வு தொடர்பாக டிசம்பர் மாதம் 28 தொடங்கிய போராட்டம் கமேனி ஆட்சி மற்றும் ஊழலுக்கு எதிரான பரந்த போராட்டமாக உருமாறியுள்ளது. போராட்டத்தின் போது நடந்த வன்முறையில் இதுவரை 600 பேர் உயிரிழந்துள்ளதாக மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இதை தவிர 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் அமெரிக்கா தலையீடு இருப்பதாக குற்றச்சாட்டும் கமேனி அதற்கு எதிராக ஒருபோதும் தான் பின்வாங்க போவதில்லை என எச்சரித்துள்ளார். எனினும் அவருக்கு எதிராக போராட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அதே நேரத்தில் போராட்டத்தை உற்று நோக்குவதாக தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விரைவில் நல்ல முடிவு வரும் என எச்சரித்துள்ளார். ஆனால் அதற்கும் ஈரானிய அரசு பதிலடி கொடுத்துள்ளது. இந்நிலையில் ஈரானில் உள்ள அமெரிக்க குடிமக்கள் அங்கிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை மற்றும் அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளன. அது வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரானில் உள்ள தனது குடிமக்கள் அமெரிக்க அரசாங்க உதவி தேவையில்லாத நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது நாட்டை விட்டு வெளியேறும் திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் அல்லது நாட்டை விட்டு வெளியேறும் திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே வெனிசுலாவை போல மிகவும் ரகசியமான முறையில் ஈரானை தாக்க அமெரிக்கா திட்டம் தீட்டுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானில் பயன்படுத்துவதற்கான பல்வேறு வகையான ரகசிய மற்றும் இராணுவ கருவிகள் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. இதில் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களும் சைபர் செயல்பாடுகளும் ட்ரம்பின் எதிர்பார்ப்பாக உள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தைக்கு தெஹ்ரான் திறந்திருப்பதாகவும் அதே நேரத்தில் போருக்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னதாக அதிபர் ட்ரம்ப் ஈரானுடன் வணிக உறவுகளை கொண்ட நாடுகளின் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படுவதாக அறிவித்திருந்தார். இதை தவிர ஈரான் விவகாரம் விரைவில் ஒரு முடிவுக்கு வரும் எனவும் எச்சரித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1936 முற்றிலும் கண்ணாடியால் அமைக்கப்பட்ட கட்டடம் அமெரிக்காவில் ஒஹையோ மாநிலத்தில் கட்டப்பட்டது. 1943 அமெரிக்க பாதுகாப்புத் துறையின் தலைமையகம் திறக்கப்பட்டது. இது இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க போர் அலுவலகத்தின் பரந்த தேவைகளை பூர்த்தி செய்ய கட்டப்பட்ட உலகின் மிகப்பெரிய அலுவலகமாக காணப்படுகிறது. 2005 செல்பேசிகளில் தமிழில் குறுஞ்செய்திகளை அனுப்பும் செல்லினம் என்ற மென்பொருள் மலேசியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. 2007 சதாம் ஹுசேனின் சகோதரர் பர்சாட் இப்ராஹிம் மற்றும் ஈராக்கின் முன்னாள் பிரதம நீதியரசர் அவாத் ஹமீத் ஆகியோர் தூக்கிலிடப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.